அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு குட்டி vlog பார்க்கலாம். எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி my birthday. So அதை முன்னிட்டு ஒரு vlog எடுத்திருக்கேன். ஸோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பாருங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல். ஸோ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மார்னிங் டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா இட்லியும் கார சட்னியும் பண்ணியிருந்தேன். அதை பண்ணிவிட்டு அது கூட ஸ்வீட்டுக்கு பார்த்திங்கன்னா சேமியா கேசரி பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ ரவை கேசரி தான் என்னோடய ஆல் டைம் ஃபேவரட். பட் மச்சி பையன்லாம் எல்லாம் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து சேமியா கேசரி தான் வேணும் அப்படின்னு சொன்னதால் அவங்களுக்காண்டி அதை பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ ட்ரெஸ் பார்த்திங்கன்னா my husband selection எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்தது கலர் காம்பினேஷன். பட் இந்த கலர் காம்பினேஷனில் என்கிட்ட இல்லை, சாரீஸ் இருக்குது, பட் சுடி இல்லை. ஸோ எடுக்கலாம், அவங்களோட செலெக்ஷன் தான். ஸோ என்னோடய செலெக்ஷன் பார்த்திங்கன்னா வேறு. ஸோ அவங்க செலெக்ஷனே எனக்கு கடைசியில் எடுத்தாச்சு. ஸோ டிஃபனும் வச்சு கையோட சாப்பிட்டுட்டு பாத்திரம் விளக்கிட்டு பாப்பாவும் குளிச்சுட்டு ப்ரெஸ் பண்ணி அவங்களையும் விளையாட வச்சுட்டு ஸோ லன்ச் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ட்டு கிச்சனுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. ஸோ எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. பிரியாணி தான் செய்யலாம் அப்படின்ட்டு. பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா தால்ச்சா அப்புறம் ஆனியன் ரைத்தா சிக்ஸ்டி ஃபைவ் காம்பினேஷன் பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு தால்ச்சா பண்ணி இறக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பிரியாணி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா நறுக்கிட்டு அதையும் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பிரியாணி மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் என்ன ஒரு இதுனாலும் நான் தான் பண்ணுவேன். ஸோ வழக்கம் போல் நம்மளே பண்ணியாச்சு. தால்ச்சா அதுக்கப்புறம் ஆனியன் ரைட்டா எல்லாம் பண்ணியாச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து மச்சி பொரிச்சாங்க ரெண்டு பேட்ச். அதுக்கப்புறம் நான் பாதி பொரிச்சிட்டேன். எல்லோரும் சேர்ந்து வேலை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வேலையே தெரியாது. ஸோ டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும் இல்லையா? ஸோ அப்படி பார்த்துமே வந்து பார்த்திங்கன்னா மூணு மணி ஆயிடுச்சு லஞ்சு சாப்பிட்றதுக்கு. ஏன் அப்படின்னா பிரியாணி ரைஸ் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து நியூ ரைஸ் போல் இருக்குது, இந்த புது அரிசின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ரைஸ் வேகவே இல்லை. ஸோ நான் சீக்கிரம் வெந்துடும் அப்படின்னு நினச்சி ரொம்பவே டிலேவாக தான் ஊற வச்சேன். ஸோ பட் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிலேவாகிடுச்சு. சரி ஓகே, அது பக்கத்து அரிசியை போட்டுட்டு இங்கிட்டு வந்து ஆனியன் ரைட்டா ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு இங்கிட்டு சிக்கனும் பொரிச்சாச்சு. தால்ச்சா அவுட்புட் இப்படி தான். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. தால்ச்சா தான் அதில் அல்டிமேட்டுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு அது சைடில் பார்த்திங்கன்னா பிரியாணியும் வந்து தம் போடுற பதத்துக்கு வந்துடுச்சு. ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் ரைஸ்.
ரைஸாக எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சுத்தமாக வேகலை. ஸோ என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு எப்படியோ கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரோட இதையும் கேட்டு வழியாக பண்ணி இறக்கியாச்சு. ஸோ கரெக்டாக வெந்து சூப்பராகவே வந்துருச்சு. எல்லாருமே ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுவே மனசுக்கு ரொம்பவே நிறைவாக இருந்துச்சு. நம்ம பண்ணது நமக்கு தெரியறதை விட மற்றவங்க சொல்லும்போது தான் நமக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஸோ காலையிலேருந்து இப்போ மதியானம் வரைக்கும் எல்லாமே பக்காவாக சூப்பராக வந்துருச்சு. அது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ். பிரியாணி செஞ்சு இறக்கும் போது பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி மூணு. சரி பாப்பாக்கும் சாப்பிடல, யாருமே சாப்பிடல, டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு டக்கு டக்குன்னு எல்லாமே ஹாலில் கொண்டாந்து வச்சாச்சு. வச்சு எல்லோரும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக வந்தது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.